பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்து நீங்கள் வந்திருப்பீர்கள். பலரும் வந்து இந்த இடத்துக்கு எப்படி வந்து சேர்றது, இவ்வளோ கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி பலரும் நம்ம வந்து ஆதங்கப்பட்டிருப்போம். உண்மைதான். இந்த நாலோடையும் நாலாயிரம் பலாவும் நாம் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்தை தேர்வு செய்தோம். ஒரு மண்டபத்திலோ இல்லை சாலைக்கு அருகிலோ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யாமல், பண்ருட்டி தமிழ்நாடு பலாப்பழம் என்பது முக்கணியில் ஒன்று. இப்படி உலகமெல்லாம் புகழ்பெற்று தந்து கொண்டிருக்கின்ற இந்த பலாவை அது அடிமரம் காய்ச்சி கொண்டிருக்கின்ற வேரை நாம் அனைவரும் வந்து நேரடியாக பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாளோடையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த பகுதி நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, நாளோடையில் ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்குமே முழுக்க முழுக்க மானாவாரியில பலாமரம் முளைச்சு எப்படி இருக்கும் அப்படிதான் இது ஒரு பெரிய தோப்பு. இந்த தோப்புக்கு வந்து பெரிய அளவு கரைகள் கிடையாது. யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் போகலாம். நீங்க வந்து இந்த இந்த பக்கம் எங்க வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். அனைத்தும் இந்த பொதுமக்களுடைய சொத்து தான். இங்க எந்த தடையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பரந்த மனம் கொண்ட மனிதர்கள் இந்த பண்ருட்டியில பலாப்பழத்தின் வாசனை போல மனம் க மனம் கவர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதருடைய மனதின் வாசனையை உணர்வதற்காகத்தான் உங்கள் அனைவரையும் உங்கள் அழைத்திருக்கிறோம். இப்ப நடந்து வரும்போது காலில் சேறு ஓட்டியிருக்கலாம், வண்டியில வந்து சேறு ஓட்டிருக்கலாம், கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கலாம். இருந்தாலும் நமக்கு ருசி அளிக்கிற இந்த palaa இங்கிருந்து தான் வெளியே வந்தாக வேண்டும். இந்த palaa வெளியே வருவது எவ்வளவு கஷ்டப்படும், இங்கிருந்து தானே போகுது. இந்த பாதையெல்லாம் கடந்துதான், இத்தனை இன்னல்களை கடந்துதான். ஒழுங்கா மழை இல்லை, இங்கே மழை பெய்யுது, அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மழை இல்லை. இத்தனை இன்னல்களையும் தாண்டி தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் இது வந்து நெல் விளைந்த பூமி, கரும்பு விளைந்த பூமி, வாழை விளைந்த பூமி. வேறு வழி இல்லை. மழை வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நிலையான பயிரை நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் இந்த மரம், பலா மரம் வந்து ஒரு இயற்கையின் கொடையாக இந்த மக்களை, இந்த பகுதி மக்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றது. இது பலாவுடைய சிறப்பு பொருளாதார மண்டலம் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த சுற்று வட்டார பகுதியில இப்படிப்பட்ட ஒரு நாலாயிரம் பலா மரம் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களுக்கும் பல்வேறு இடையூறுகளுக்கும் நாங்கள் வந்து எங்கள் சார்பாக அதை கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து அருளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வில் வந்து அனைவருக்கும் நண்பகல் உணவு தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. அதையும் உண் உண்டு மகிழ வேண்டுகிறோம். அதை வந்து இந்த மரக்கறி மூலமாகவே மிகச்சிறந்த உணவை, புலால் உணவுக்கு இணையாக அதற்கு மேலான ஒரு சுவையுடன் கூடிய palaa பிரியாணி இங்கே தயாரிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு வந்து ஒரு சிறிய கட்டணம் மட்டும் வச்சிருக்கோம். அதை வந்து அனைவரும் ருசி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் கட்டணம் இல்லாமல் நம்மை பசியை போக்குவதற்கான அதற்கான உணவும் இருக்கிறது. எந்த வகையிலும் இங்கு வந்து சென்றவர்கள் வள்ளலார் வாழ்ந்த, வள்ளலார் வடிவமைத்து கொடுத்த இந்த தெய்வீக மண்ணில் பசியோடு யாரும் திரும்பக்கூடாது. அனைவருக்கும் உணவு இருக்கிறது. palaa பிரியாணியையும் மற்ற உணவையும் அனைவரையும் உண்டு மகிழ கேட்டுக்கொள்கின்றோம்.